உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மாதிரி ஒரு நாலு விஷயம், ராசி, நட்சத்திரம், லக்னம், லக்னம் புள்ளி.
ம். நட்சத்திரம், லக்னம், லக்ன புள்ளி.
அப்ப இதுதான் நீங்க, இந்த பர்சனாலிட்டி தான் நீங்க.
ம்.
இந்த நாம யோகமும் கரணமும் பார்க்கணும்.
ம்.
அப்ப நீங்க அந்த அதிகண்டம்னு வரும்போது இப்ப இங்க இந்த இதுல ஏதோ ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, நம்ம நிச்சயமா ஜோதிட வந்து மேஷத்துல கேது, சரிங்களா?
ம். ம்.
உங்க எதிர்காலத்துல நான் சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அதுக்கப்புறமா சொல்றேன், இயற்கையாவே வந்து ஒரு நீங்க ஜோதிடம் பார்க்க வேண்டாம், படிக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஓகே.
இயற்கையாவே உங்களுக்கு வந்து எங்க நீங்க வந்து ஜோதிடரை அணுகணும்னா இந்த அஷ்டவர்க்க பார்ல பாருங்க. இருபதுக்கு கீழே, அதாவது இருபத்தி நாலுக்கு கீழே வரும்போது நிச்சயமா நீங்க ஜோதிடரை பார்க்கணும்.
ம். ம். ஸோ அப்போ ஜோதிடரை நம்ம பார்த்து அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்றது மூலியமா அதை மாற்ற முடியுமா?
நிச்சயமா நீ ஒரு சில விஷயம் வந்து விதி அப்படிதான் இருந்ததுன்னா அவங்க வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை பார்க்கவே செய்வாங்க.
ஓகே.
பிரீத்தின்னு ஒரு நாமயோகம் இருக்கு.
ம்.
அவங்க வாழ்க்கை வந்து என்ன தடங்கள் இருந்தாலும் அந்த ரிசல்ட், இது வந்து நெட் ரிசல்ட். ஸோ இதை வந்து போட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் வந்து உங்களோட அமைப்பு எப்படி இருப்பீங்கன்றது, இது வந்து உங்க ஃபியூச்சர்.
ஓகே. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒருத்தருடைய ஜாதகம் எப்படி பார்க்கணும், ஸோ அவங்களாவே எப்படி நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத முழு விவரமா நமக்காக சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து இந்த காணொலியில ஸோ என்னுடைய ஜாதகத்தை வச்சு ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத சொல்ல போறாங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
நம்ம ஏற்கனவே வந்து ப்ரீவியஸ் இன்டர்வியூல சொல்லியிருந்தோம், ஒருத்தருடைய ஜாதகம் நம்மளா எப்படி பார்க்கறது, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம பார்க்காம நம்மளே நம்மளை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். ஸோ அதற்கேற்ற மாதிரி என்னுடைய ஜாதகத்தையே நான் வந்து பணைய வச்சிருக்கேன். ஸோ என்னுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு, நான் என் ஜாதகத்தை பார்க்கும்போது நான் என்னென்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா உங்க ஜாதகத்தை இப்போ கொடுத்துருக்கீங்க. இப்போ நான் சில விஷயங்கள்லாம் சொல்றேன், அது எப்படி இருக்குன்றதை நீங்க சொல்லுங்க.
ம். ஆ.
இப்போ வந்து நீங்க கன்னி ராசி, ரிஷப லக்னம், நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம், சரிங்களா?
ம். ம். ம்.
உத்திரம் ரெண்டாம் பாதம், கரணம், நாமயோகம், சரிங்களா?
ஓகே.
ஸோ இதுதான் இப்போ வந்து எல்லா ஆப்லேயுமே வந்து நீங்கள் இப்போ ஜாதகம் வந்து date of birth, time of birth, place போட்டிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்துடும்.
ம். ஓகே.
என்னென்ன அதில் என்னென்ன பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க.
ஓகே.
ராசி கட்டம், சரிங்களா?
ம்.
இது வந்து ராசி கட்டம், இது அம்சம், இது வந்து அஷ்டவர்க்க பரல்.
ம். ஓகே.
இந்த ஆறு விஷயத்த வந்து முத எழுதிக்கோங்க. ராசி, லக்னம், நட்சத்திரம், கரணம், யோகம், திதி.
ம்.
இது வந்து நாமயோகம், திதி.
ஓகே.
சரிங்களா? அப்புறம் மூணு கட்டம் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நீங்க அந்த ஆப்ல வந்து என்ன இந்த கட்டத்துல வந்து இந்த லா இதுதான் வந்து First house.
ம். லக்னம். Okay.
இதுல இருந்து தொடர்ந்து டுவெல்த் ஹவுஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஒன்று அஞ்சு ஒன்பது எழுதுனாலும் எழுதுனா இதுதான் ஃபர்ஸ்ட் ஹவுஸ். இந்த லான் இருக்கு இல்லைங்களா, இதுதான் உங்க ஃபர்ஸ்ட் ஹவுஸ்.
ஓகே.
இங்கே போட்டுட்டு மற்ற கிரகங்கள் அதிலோட அமைப்பு எப்படி இருக்கோ அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க.
ம்.
அதே மாதிரி நவாம்சம்னு இருக்கும். அந்த ஆப்ல பார்த்தீங்கன்னா நவாம்சம்னு இருக்கும்.
ம்.
அது அதுலேயுமே வந்து லான்னு போட்டுட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் அஷ்டவர்க்கம், அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்கும்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த நம்பரை போட்டுக்கோங்க.
ம். ஓகே.
இப்போ இதுதான் உங்கள் ஃபர்ஸ்ட் ஹவுஸ். இந்த இதில் வந்து நவாம்சத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்.
ஓகே.
சரிங்களா? இது இந்த செட், இது வந்து ஆறு விஷயம். இந்த ராசி, லக்னம், நட்சத்திரம் இது வந்து போட்டுக்கோங்க.
ம்.
இந்த மூணு கட்டம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாலு விஷயம், ராசி, நட்சத்திரம், லக்னம், லக்னம் புள்ளி.
ம். நட்சத்திரம், லக்னம், லக்ன புள்ளி.
அப்ப இதுதான் நீங்க, இந்த பர்சனாலிட்டி தான் நீங்க.
ம்.
இப்ப ராசி, உங்களுக்கு என்ன ராசி?
ம். கன்னிராசி.
கன்னி ராசி. இந்த கன்னி ராசியோட வீடு எது? புதன்.
ம்.
ஓகேங்களா? கன்னி ராசி, அதோட வீடு பார்த்தீங்கன்னா புதன்.
ம்.
நட்சத்திரம், நீங்க என்ன நட்சத்திரம்? உத்திரம்.
உத்திரம்.
இதோட அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன்.
ம்.
என்ன லக்னம் நீங்க?
ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். சுக்கிரன்.
ம்.
லக்ன புள்ளி, அதாவது இந்த லக்னம் எந்த புள்ளியில இருக்கு.
ம்.
இப்போ உங்க ராசி, சரிங்களா? உங்க ராசி என்னது? கன்னி ராசி.
ஆ.
அதோட அதிபதி யாரு?
புதன்.
புதன். உங்க நட்சத்திரம் என்னது?
உத்திரம்.
உத்திரம். அதோட அதிபதி யாரு?
சூரியன்.
சூரியன். உங்க லக்னம் என்னது? ரிஷப லக்னம்.
ரிஷபம்.
அதோட அதிபதி, அந்த ரிஷப லக்னம் இருந்த வீட்டோட அதிபதி யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன்.
உங்களோட லக்ன புள்ளி, அதோட அதிபதி யாரு? அது லக்ன புள்ளி எதுல நின்றுருக்குன்னா ரோஹிணி நின்றுருக்கு.
ஓகே.
ரோஹிணியோட அதிபதி யாரு? சந்திரன்.
சந்திரன்.
அப்ப இந்த நாளும் சேர்ந்த கலவை தான் நீங்க.
ஓகே. புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன்.
ஓகேங்களா?
ஆ.
இப்ப இந்த ரெண்டு இடத்துல புதன் இருக்கு, இந்த ரெண்டு இடத்துல சூரியன் இருக்கு, இல்ல இந்த ரெண்டு இடத்துல சுக்கிரன் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி எது அதிகமா வாங்கியிருக்கோ அதோட ஆதிக்கம் தான் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
இப்ப புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன், இந்த எல்லா நாலு கிரகங்கள் சேர்ந்திருக்கு.
எல்லாருமே சேர்ந்துருக்காங்களா மேம்?
அப்ப இந்த நாலு கிரகங்கள் சேர்ந்த கலவை தான் நீங்க.
ஓகே.
இப்ப இந்த இடத்துல செவ்வாய்க்கு சேர்ந்திருக்கு, சனி சேர்ந்திருக்கு, ராகு கேது சேர்ந்திருக்குன்னா அந்தந்த கலவை.
ம். ஓகே.
ஓவராலா பாத்தீங்கன்னா உங்க ராசி, அதோட வீடு, இந்த இந்த நாலு கலவை சேர்ந்ததுதான் நீங்க.
ஓகே.
இந்த கேரக்டர்ஸ் தான் இந்த புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் கேரக்டர்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு பேசிக்கா.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இப்போ லக்னத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு ஜாதகத்துல இதெல்லாம் ராசி, நட்சத்திரம், லக்னம், கரணம், யோகம், திதி போட்டுட்டோம்.
ம்.
போட்டுட்டு இந்த நாம யோகமும் கரணமும் பார்க்கணும்.
ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த பதினோரு கரணம் இருக்கு.
ம்.
இதுல வந்து பதினோரு கரணம் இருக்கு. நாம யோகம் இங்க வந்து அதிகண்டம்னு இருக்கு பாத்தீங்களா?
ஆ. ஆ.
அப்ப இந்த அதிகண்டம்னு இருக்கு. உங்களுக்கு அதிகண்டத்திலேயே வந்து இருபத்தேழு நாம யோகம், இருபத்தேழு நட்சத்திரம் மாதிரி இருபத்தேழு நாம யோகம்.
ஓகே.
அப்ப நீங்க அந்த அதிகண்டம்னு வரும்போதே இப்ப இங்க இந்த இதுல ஏதோ ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, நம்ம நிச்சயமா ஜோதிட வந்து பார்க்கணும்.
ம். ஓகே. ஸோ அதிகண்டம் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா இருபத்தேழு க இது நாமயோகங்கள் இருக்கு.
ம்.
இருபத்தேழு நாமயோகங்கள்ல வியாதிபாதம், அதிகண்டம், கண்டம் இந்த மூணு நாமயோகமும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பிறவிகள் கர்மாவை நம்ம அப்படியே சர்வே பண்ணிட்டு வரோம் அப்படின்றது அர்த்தம்.
ம். ஓகே.
ஃபியூச்சர் கோல் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் கோ ஒரு கோலை வந்து செட் பண்ணி அதை நோக்கி வந்து ஓடிட்டு இருப்பீங்க.
ஓகே.
சரிங்களா? ஒரு ஒரு சின்னதுலேருந்தே வந்து ஒரு மீடியா மேலேயும் ஒரு பேஷன் இருக்கும்.
ம்.
மீடியாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல நோக்கி போயிட்டு பயணிச்சிருந்திருப்பீங்க சின்ன வயசுல.
ஆ.
ஸோ அதை நோக்கி தான் உங்களோட பயணம் இருக்கும்.
ம்.
ஒரு சி சின்ன வயசுலேருந்தே ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், இதுவாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மிடுக்காக தான் இருப்பீங்க.
ஓகே.
மேஷத்துல கேது.
ம்.
சரிங்களா? உங்க எதிர்காலத்துல நான் சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அதுக்கப்புறமா சொல்றேன், இயற்கையாவே வந்து ஒரு நீங்க ஜோதிடம் பார்க்க வேண்டாம், படிக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், இயற்கையாவே உங்களுக்கு வந்து ஞானம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஓகே.
ஒரு பர்சன்ஸை பார்த்தாலே நீங்க வந்து கெஸ் பண்ணிடுவீங்க.
ஓகே. அப்ப கேமராமேன் யாரு, எப்படிப்பட்டவருங்கிறத பார்த்தாலே நான் சொல்லிடுறேன்.
நிச்சயமா நிச்சயமா
அது இப்பவே தெரியுமே. ஓகே, பரவாயில்ல. ஸோ ஃபியூச்சர்ல வந்து ஜோதிடம் கத்துக்காமலே சில விஷயங்கள் நானாவே சொல்ல முடியும்.
நிச்சயமா நீங்களே சொல்லுவீங்க. ஒரு ஒரு இன்ட்யூஷன், ஒரு இல்யூஷன் பவர் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி கன்னி ராசி, சரிங்களா?
ம்.
அதிகமா கற்பனை திறனா இருக்கட்டும், அதிக இன்டெலிஜென்ட்.
ம்.
அது இன்டெலிஜென்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது இப்படி நடந்திருந்தா எப்படி இருக்கும்னு, இது போய் இங்க இருந்து இப்படி நடந்திருந்தா என்ன ஆகும், சரி அவங்க அப்படி போயிட்டாங்கன்னா எப்படி ஆகும், இதெல்லாம் பயங்கரமா நீங்க யோசிப்பீங்க.
ஓகே. ஓகே.
அந்த இன் அந்த இன்டெலிஜென்ட் தான் உங்களோட பிளஸ், இன்டெலிஜென்ட் தான் உங்க மைனஸ்.
ஓகே. ஸோ அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு அப்படின்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே.
நாலாம் இடம் வந்து இப்ப இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியா நம்ம வந்து பாக்குறத விட ஸோ பேசிக்கா பாத்தீங்கன்னா மொத இந்த ஆறு விஷயத்த போட்டுக்கோங்க.
ம்.
இந்த ராசி, நட்சத்திரம், லக்னம், லக்ன புள்ளி போட்டுக்கோங்க.
ம்.
இந்த மிக்சர் தான் வந்து நீங்க.
ஓகே.
இது ஒரு விஷயம். எங்க நீங்க வந்து ஜோதிடரை அணுகணும்னா இந்த அஷ்டவர்க்க பரல பாருங்க.
ஓகே.
சரிங்களா? இந்த அஷ்டவர்க்க பரல பரல ஆஹ் இந்த மாதிரி பதினெட்டு இருபதுக்கு கீழே, அதாவது இருபத்தி நாலுக்கு கீழே வரும்போது நிச்சயமா நீங்க ஜோதிடரை பார்க்கணும்.
ம். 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 ஓகே.
ஸோ இப்போ எனக்கு வந்து இங்கேயும் இங்கேயும் வந்து இருபத்தி நாலுக்கு கீழே இருக்கு.
சரிங்களா? இந்த மாதிரி பதினெட்டு நாலுக்கு கீழே அப்படின்னா இப்போ வந்து இது வந்து உங்களோட ஏழாம் இடம்.
ஓகே. ம்.
சரிங்களா? எட்டு ஒன்பது.
ஓகே.
அப்ப இந்த இருபத்தி ரெண்டு பதினெட்டு இருக்குன்னா நீங்க வந்து டிரைவிங்ல, ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயத்துல, ஏன்னா எட்டாம் இடம், அந்த டிரைவிங்ல எல்லாம் நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே. இப்போ இருபத்தி நாலுக்கு கீழே இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஜோதிடரை வந்து அணுகணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ ஜோதிடரை நம்ம பார்த்து அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்றது மூலியமா அதை மாற்ற முடியுமா?
நிச்சயமா நி நிச்சயமா அதோட உக்கிரம் ஒரு சில விஷயம் வந்து விதி அப்படிதான் இருந்ததுன்னா அவங்க வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை பார்க்கவே செய்வாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு அந்த கர்மா அலோவ் பண்ணிச்சு அவங்க சரி பண்ணிக்க முடியும்னா இது நடக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமா வந்து ஜோதிட அணுகுவாங்க. அதை அணுகும் போது அதை வந்து சரி பண்ணிக்க, அந்த உக்கிரம் வந்து சரி பண்ணிக்க வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
இன்கேஸ் இப்போ அவங்க கர்மால இல்லை அப்படின்னா நம்ம சொன்னாலும் அதை வந்து செய்ய மாட்டாங்க அவங்க.
ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுல வந்து ஆஹ் யோகத்துல வந்து இந்த விஷயங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, இப்ப அதிகண்டம் ஒருத்தருக்கு இருக்கு, இல்ல அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு பேரை சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி அதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது?
இருபத்தேழு நட்சத்திரம் மாதிரி இருபத்தேழு நாமயோகம் இருக்கு.
ம்.
அதுல வந்து வியாதி பாதம், அதிகண்டம், கண்டம், இந்த மூணு நாமயோகமும் நிச்சயமா கவனிக்கப்பட வேண்டிய நாமயோகம்.
ம்.
என்ன அப்படின்னா நிறைய பிறவியில கர்மா பண்ணிட்டு அதுலயே பர்த், திருப்பியும் கர்மா பண்ணிட்டு அதுலயே பர்த், அவங்க தான் வந்து இந்த நாமயோகத்துல வந்து பிறப்பாங்க.
ம்.
இந்த நாமயோகம் வரும்போது மட்டும் நீங்க நிச்சயமா ஜோதிட அணுகவும், அதை ரெமெடி பண்ணும்போது, அதை வந்து சரி பண்ணும் போது, பரிகாரம் பண்ணி சரி பண்ணும்போது நிச்சயமா ஜாதகத்துல இருந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும்.
ம்.
ஸோ அதனாலதான் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, ஜோதிடம் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அந்த நாம யோகத்தை வந்து சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அஷ்டவர்க்க பரல்கள் வந்து இந்த மாதிரி இருக்குன்னா அதை வந்து சரி பண்ணு.
ம். Okay ma'am. So இப்போ வந்து நாம யோகத்துல வந்து கண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ பொதுவா வந்து இந்த இந்த வயசுல பர்டிகுலரா அவங்களுக்கு வந்து இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து சில கண்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுவும் அந்த கண்டத்தோட சேர்ந்தது தானா?
அது வேறம்மா, அது வேற. இது வந்து நாம யோகத்துல இப்ப பிரீத்தின்னு ஒரு நாம யோகம் இருக்கு.
ம். ம்.
அவங்க வாழ்க்கை வந்து என்ன தடங்கள் இருந்தாலும் அந்த ரிசல்ட், இது வந்து நெட் ரிசல்ட்.
ஓகே.
இந்த வாழ்க்கையோட நெட் ரிசல்ட் என்னன்னா இந்த நாம யோகத்துல இருக்கு.
ம்.
திதியில சூட்சமம் இருக்கு, கரணத்துல சூட்சமம் இருக்கு, நாம யோகத்துல சூட்சமம் இருக்கு.
ம்.
ஸோ இதை வந்து போட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து ராசி லக்னம் நட்சத்திரம் வந்து உங்களோட அமைப்பு எப்படி இருப்பீங்கன்றது, இது வந்து உங்க ஃபியூச்சர்.
ஓகே. ம்.
அப்போ நீங்க ஃபியூச்சர்ல இங்க ப்ராப்ளம் இருந்தால் மட்டும் ஜோதிட அணுகி நீங்க வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து பேசிக்கா இதுல எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குன்னா நீங்க வந்து ஜோதிடம் அணுக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி இந்த பரல்கள், அஷ்டவர்க்க பரல்களையும் எதனா ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்க ஜோதிடம் அணுகலாம்.
ம். ஓகே.
அப்படி இல்லைன்னா நீங்க வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே பார்த்துக்கலாம். ஓகே நம்மளுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பேசிக்கா பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இடத்துலயும் வந்து புதன் இருக்கு, ரெண்டு இடத்துலயும் வந்து சுக்கிரன் இருக்கு.
ம். ஓகே.
சிலருக்கு, உங்களுக்கு சொல்லலை, சிலருக்கு இந்த மாதிரி ரெண்டு இடத்துல இருக்குன்னா இவங்க வந்து முழுமையா வந்து புதனும் சுக்கிரனும் ஆதிக்கம் நிறைஞ்சவங்க.
ம். ஆ. ம்.
அப்ப இந்த புதன் வந்து இங்க எப்படி இருக்கு? இப்ப மாந்தியோட இருக்கு இல்லைங்களா?
ஓகே. ம்.
மாந்தியோட சேர்ந்து இருக்கு.
ஓகே.
அப்ப இந்த சுக்கிரன் எப்படி இருக்கு? இது இதெல்லாம் ஜோதிட இது இது ரொம்ப இன்டெப்தா போனீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகும்.
ம்.
ஸோ இந்த மிக்ஸ் தான் நீங்க இந்த மிக்ஸ் வந்து இங்க எப்படி இருக்கு, அதை நல்லா இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இப்போ ஓவராலாக உங்களோட ஜாதகத்தை பத்தி சொல்றேன்.
ம்.
ரொம்ப மைண்ட் ஃப்ளக்சுவேஷன் இருக்கிற பர்சன் நீங்க, சரிங்களா?
ஓகே.
ரொம்ப உங்களால முயற்சி பண்ணதுன்னா என் எவ்வளோ கஷ்டமான வேலையும் வந்து நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க ஈஸியா.
கண்டிப்பா.
சில டைம் ஈஸியான வேலையா இருக்கும், ஆனா உங்களால அதை வந்து செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா மைண்ட் வந்து சரியா இருக்காது.
ம்.
மைண்ட் ஆதிக்க, அதாவது உங்களோட மென்டல் இது வந்து ரொம்ப ஆதிக்கம் பண்ணும் உங்களை, சரிங்களா?
ஓகே.
நார்மலா எல்லாரையுமே பண்ணும், பட் உங்களை கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரொம்ப டேலண்டடான பொண்ணு, ஸ்டைலிஷ், எதுலேயுமே வந்து ஒரு உங்களோட டச் ஒன்று, ஒரு எந்த வேலையிலுமே வந்து உங்களோட டச் ஒன்று இருக்கணும்னு நினைப்பீங்க.
ஓகே.
எல்லாரும் பண்ணாலும் உங்களோட டச்சும் இருக்கணும்னு நினைப்பீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி கோபம், கோபம் வந்து வராது உங்களுக்கு.
ம்.
வந்ததுன்னா அதிகமாக வரும். கண்ட்ரோல் அவ்வளோ சீக்கிரம் நீங்களே நினைச்சாலும் பண்ண முடியாது பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அதே மாதிரி வார்த்தைகளும் கோபத்தில் நார்மலாக ரொம்ப ஸ்வீட்டாக நல்லா பேசுவீங்க. ஆனால் கோவம் வந்தால் இந்த மாதிரி வார்த்தை இந்த பொண்ணு வாயிலேருந்து வருமா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப அது
கண்டிப்பா. அதனால நெறைய பிரச்சனைகளே வந்திருக்கு. ஸோ நானே என்ன அறியாம கண்ட்ரோல் இல்லாம நெறைய விஷயங்கள் பேசி சண்டைகளும் வந்திருக்கு.
ஏன்னா இந்த ராசியும் நவாம்சமும் நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். இது வந்து உங்களோட அவுட்டர் லுக், இது வந்து உங்களோட இன்னர் லுக், உங்களோட மனசு, ஆழ் மனது.
ம். ஓகே.
அப்போ இந்த ரெண்டுத்துல வந்து மாந்தி இருக்கு, சரிங்களா?
ம்.
நான் எல்லாருக்குமே எல்லா வீடியோஸ்லுமே சொல்றேன், மாந்தி டீஃபால்ட்டா நீங்களே பார்த்துக்கலாம்.
ம்.
பதினோராம் இடத்துல இருக்கிறத தவிர்த்து மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் மாந்தி ரெமெடி பண்ணணும், மாந்தி பரிகாரம் பண்ணணும்.
ஓகே.
சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டில் மாந்தி ரெமெடி பண்ணணும். சனிக்கிழமைகளில் தான் பண்ணுவாங்க.
ம்.
அங்கே போய் மாந்தி ரெமெடி எல்லாருமே பண்ணிக்கோங்க டீஃபால்ட்டாக பதினோராம் வீட்டில் இருக்கிறத தவிர்த்து. ஸோ ரெண்டில் உங்களுக்கு மாந்தி இருக்குது.
ம்.
அப்போ சம்டைம்ஸ் அந்த அக்ரெசிவாக வந்து கோவத்தில் வந்து பேச்சு வந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்களே கூலாகி நீங்களே சாரி கேட்டுருவீங்க, அதெல்லாம் பண்ணிடுவீங்க.
ஓகே. நல்ல விஷயம்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கா?
சந்தோஷம். இருக்கு மேம். ஓகே. நெறைய சண்டைகளும் நடந்திருக்கு. ஆனா நானே வந்து விட்டு குடுத்துருவேன். ஸோ ஓகே பரவால்ல. ஏதோ தெரியாம கோவத்துல பேசிட்டோம் அப்படிங்கிறத நானே அத அக்செப்ட் பண்ணிட்டு போய் பேசிருவேன்.
ஃப்யூச்சர் கோல் இருக்குது உங்களுக்கு, ஃப்யூச்சர் கோலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக அதை வந்து அடையறதுக்கு நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கோலை நோக்கி ஓடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஊண்டுகோலாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதை பண்ணுங்க, உங்கள் லைஃப் ஃப்யூச்சரே வந்து மாறி போயிடும்.
கண்டிப்பா.
எந்த அதிகண்டமும் சரிங்களா மாந்தியும் நிச்சயமாக பண்ணுங்க.
ஓகே.
நிச்சயமாக டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு எனக்கு நீங்கள் சொல்லணும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக மேம். ஸோ எப்படி இருக்க போது, ஸோ என்னோட கேரக்டரும் சரி, என்னுடைய எதிர்காலமும் சரி, ஸோ எப்படி இருக்க போது ஒருத்தருடைய ஜாதகத்த வச்சே ஸோ எவ்வளோ விஷயங்கள் நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஸோ இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்திலையும் வந்து இந்த அதிகண்டம், இந்த மாந்தி அப்படிங்கிற விஷயம் இந்தந்த கட்டத்துல இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு விஷயமும் வந்து பதினெட்டு இருபத்தி நாலுக்கு கீழே கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஜோதிடரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பேசிக்கா நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு நம்மளே என்னென்ன விஷயங்களை வந்து கத்துக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா எங்களுக்காக மைதிலி அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிக்க நன்றி மேம். ஸோ ஒரு ஜாதகம் அப்படிங்கிறதே ரொம்ப புரியாத புதிராத எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எங்க எந்த கட்டத்துல யார் இருந்தா என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறது. அதே மாதிரி சனீஸ்வரர் ஒரு கட்டத்துல இருந்தாரு போச்சு கெட்டது தான் நடக்க போகுது அப்படிங்கிறது. ஆனா அவர் எங்க இருக்கிறாரு, நமக்கு என்ன செய்வாரு, நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படிங்கிறது நம்மளே சில விஷயங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு பயத்துல இருந்து நம்ம வெளியில வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்காக இந்த ஒரு நேர்காணல்ல கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நிச்சயமா வந்து ஒன்பது கிரகங்கள் சேர்ந்ததுதான் நம்ம. எந்த சனி பகவான் சூரிய பகவான் யாருமே வந்து கெட்டவங்களும் இல்லை நல்லவங்களும் இல்லை. குரு கெட்டதும் செய்வார், சனி நல்லதும் செய்வார்.
ஓகே,
ஸோ இது நிறைய சூட்சமங்கள் இருக்கு. ஸோ பேசிக்காக நான் இப்போ வந்து எல்லாருமே ஜாதகம் பார்க்கணும் அந்த ஒரு விஷயத்துல வந்து நான் இந்த இதை வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு பேசிக் இதுதான். இது எல்லாரும் ஜாதகம் போட்டு பாருங்க. எதனா தெரியலன்னா நிச்சயமா நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேம். மிக்க நன்றி. இந்த ஒரு நேரம் எங்களுக்காக பொன்னான நேரமாக மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி.